என்ன ஆகுது அப்படின்னா, என்ன தடுதலை பிடிச்சவனே, நான் அதாவது எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள் முதலாக நான் யாகம் செய்கிறேன், இந்த யாகத்தை வந்து நீ இப்படி தடுத்து விட்டியேடான்னு சொல்லி வைகிறாரு. அப்ப வேடுவர் என்ன பண்றாரு? சுவாமி, தெரியாமல் செய்து விட்டேன், தெரியாமல் செய்த தவறுக்கு ஏன் இப்படி பேசுறீங்க? என்ன நீ தெரிஞ்சு செஞ்சாண்ணா, நீ தெரியாம செஞ்சாண்ணா, எங்கிட்ட என் தவம் வந்து தடுத்து நிறுத்திட்டேல, தவம் செய்ய முடியாம போயிருச்சுல அப்படின்னு சொல்ல. சரி, உங்க தவத்தை நான் கெடுத்து விட்டேன், அதற்காக நான் என்ன செய்யணும் அதை முதல் சொல்லுங்க. நீ என்ன செய்வியோ தெரியாது. அதாவது வந்து நீ நரசிங்கமூர்த்தியை நான் பார்க்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். அந்த நரசிங்கமூர்த்தியை நான் பார்க்கணும், நீ எப்படியாவது கொண்டு வரணும். அப்ப வேடுவர் கேட்கிறாரு, நரசிங்கமூர்த்தியா அப்படின்னா அவர் எப்படி இருப்பார்? சிங்க மாதிரி இருப்பார். அப்படியா? இன்று பொழுது அஸ்தமாக அந்த நரசிங்கமூர்த்தி என்று சொல்லப்பட்ட சிங்கத்தை கொண்டு வரேன், அப்படி இல்லை என்றால் என் உயிரை அங்கே மாய்த்துக் கொள்கிறேன் அப்படின்ட்டு போறாரு. போய் காடு மேடெல்லாம் போய் அலைகிறாரு, மரம் செடியெல்லாம் போய் பார்க்கிறாரு, காணோம். பொழுது அஸ்தமாக போகுது. முனிவருக்கு கொடுத்த வாக்காகப்பட்டது அதை மாறக்கூடாது இல்லையா? அப்போ காணோம் அப்படிங்கிறதுனால மரம் செடியெல்லாம் அள்ளி போட்டு தீயை மூட்டி அந்த தீயில குதிக்கையில சிங்கமாகப்பட்டது வந்துருது. பார்த்தாரு, யாரு? வேடுவர் பார்த்தாரு. பார்த்த உடனே கோபம், என்னை இன்று பொழுது பூரா அலைய வச்சிய, நான் உயிரை விட போற நேரத்துல தான் நீ வரணுமா? அப்ப எதுக்கு என்னை இவ்வளவு கஷ்டப்படுத்தினு சொல்லி அந்த சிங்கத்தை அப்படியே புடிச்சு தர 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 தரன்னு இழுத்து கொண்டு போய் முனிவர்கிட்ட கொண்டு போய் விட்டாச்சு. சுவாமி, நரசிங்கமூர்த்தி சிங்கம் மாதிரி இருப்பாருன்னு சொன்னீங்கல்ல, அதே சிங்கத்தை கூட்டிட்டு வந்துட்டு பாருங்கள். அப்ப முனிவர் என்ன பண்றாரு? சிங்கமா என்னோட கண்களுக்கு தெரியலையப்பா, எங்கப்பா அந்த நரசிங்கமூர்த்தி? என்னங்க சுவாமி, நினைவு தெரிஞ்ச நாள் முதலாக தவம் செய்யற நரசிங்கமூர்த்தியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி, ஆனா என்னோட கண்களுக்கு தெரியுது, உங்களோட கண்களுக்கு தெரியலையான்னு சொல்ல. தெரியலையப்பா. அப்பதான் சிங்கமாக இருந்தது நரசிங்கமூர்த்தியாக காட்சி கொடுத்து என்ன சொல்றாரு? முனிவா, நீ பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம், எப்போ உனக்கு நினைவு தெரிஞ்ச நாள் முதலாக பார்க்கலாம் பார்க்கலாம்னு நீ தவம் செஞ்ச. ஆனா ஒரு வேடுவனாகப்பட்டவன் பார்த்தே தீரணும், அது இன்று பொழுது பார்த்தே தீரணும், அப்படி பார்க்கவில்லை என்றால் என் உயிரை மாய்த்துக் கொள்வன் என்று வந்தான். அப்போ உயிரை வந்து எனக்காக அவன் தர்ப்பணம் செய்ய வந்தான். அவன் பார்த்தே தீரணும்னு அவன் வந்த, நீ பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு தான் நீ இருந்த. அப்ப என்னோட பக்தன் வேடுவன் தான், நீ இல்லை அப்படின்னு சொல்லி வேடுவனுக்கே காட்சி கொடுத்தாராம் அந்த நரசிங்கமூர்த்தி. அப்படி வேட்டைக்கு போனா வெற்றியோட வரணும். நம்மளும் தான் வேட்டைக்கு போறோம்னு சொல்லி ஒரு தோசைக்கரண்டி மாதிரி கையில புடிச்சிட்டு நான் தான் வேட்டைக்கு வந்தேன், மானை தேடி வந்தேன், மானை காட்டுங்க, இருங்க, மானை அது நாங்க காட்டணுமா, மானை காட்டுங்க, நான் புடிச்சிட்டு போக.
வீட்டுல தோசை சுடுற ஞாபகம் வந்துருச்சா? இதை பார்த்தா தோசை கரண்டி மாதிரியா இருக்குது.
ஒரு ஆண்மகன் என்னங்க செய்யணும்?
பார்த்தமா புடிச்சமா தூக்கி தோல்ல பட்டமா போயிட்டே இருக்கணும். அவங்களத்தான் ஆம்பளை சிம்மம் அப்படின்னு சொல்வார்கள். அதை விட்டு போட்டு பார்த்துட்டோம் பிடிக்கலாம் அப்படின்னு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், காத்திருந்தவன் முண்டாட்டியே நேத்து வந்து வந்துட்டு போன கதையா இருக்கக்கூடாது. ஆகையினால உங்க மானிங்க வரல, வேற மனம் இருக்கலாம், மானை பிடிச்சிட்டு வருவீங்க அப்படிங்கிறதுனால வீணாக பேசிக்கிட்டு தந்தானே போட்டுக்கிட்டு மானொன்று கேட்டால் இங்கு கிடைக்காது சென்றுடுங்க.
வீணாக பேசிக்கிட்டு
வீணாக பேசிக்கிட்டு தந்தானே போட்டுக்கிட்டு மானொன்று கேட்டால் இங்கு கிடைக்காது சென்றுடுங்க. முள்ளேதமான வல்ல சிக்கரம் சென்றிடுங்க, முள்ளேதமான வல்ல சிக்கரம் சென்றிடுங்க. வீணாக பேசிக்கிட்டு தந்தானே போட்டுக்கிட்டு மானொன்று கேட்டால் இங்கு கிடைக்காது சென்றிடுங்க. தந்தானே போட்டு என்ன மிரட்டாதீங்க, காற்றுள் துந்தால போட்டாலும் கிடையாதுங்க. ஆ ஓ ஓ தந்தானே போட்டு என்ன மிரட்டாதீங்க, காற்றில் சுந்தாலும் போட்டாலும் கிடையாதுங்க. நீங்க வீணான வார்த்தைகளை பேசாதீங்க,
நீங்க வீணான வார்த்தைகளை பேசாதீங்க.
நீங்க வீணான வார்த்தைகளை பேசாதீங்க. வெகு நேரம் எங்க ஆச்சு நீங்க விருந்திட காட்ட விட்டு, வெகு நேரம் எங்க ஆச்சு நீங்க விருந்திட காட்ட விட்டு. வீணாக பேசிக்கிட்டு தந்தானே போட்டுக்கிட்டு மானொன்று கேட்டாதீங்க, கிடைக்காது சென்றிடுங்க. கண்ணின் இமை போல காட்டுமுங்க, கண்டிப்பாக உங்க மனு வரவில்லைங்க. ஆ ஓ கண்ணின் இமை போல காட்டுமுங்க, கண்டிப்பாக உங்க மனு வரவில்லைங்க. நீங்க பொய்யான பேச்சை இங்கே பேசாதீங்க,
இங்கே பொய்யான பேச்ச நீங்க பேசாதீங்க.
நீங்க பொய்யான பேச்சை இங்கே பேசாதீங்க. பிடிவாதம் இங்க விட்டு நீங்க நடந்ததை காட்ட விட்டு, பிடிவாதம் இங்க விட்டு நீங்க நடந்ததை காட்ட விட்டு. வீணாக பேசிக்கிட்டு தந்தானே போட்டுக்கிட்டு மானொன்று கேட்டாதீங்க, கிடைக்காது சென்றுடுங்க, கிடைக்காது சென்றுடுங்க, கிடைக்காது சென்றுடுங்க. தந்தானே தந்தனா தந்தானே அந்த நன்னா தந்தானே தானே நன்னா தந்தானே தானே நன்னா தந்தானே தானே நன்னா தந்தானே தானே நன்னா.
ஏன்னா நீங்க சொன்னீங்க காத்திருந்தவன் பொண்டாட்டிய.
நேத்து வந்து சொல்லிட்டு போன கதை
ஏன்னா காத்திருந்தவன் யாரு தெரியுமா? அதை கூட்டிக்கிட்டு போனவன் யாருன்னு தெரியுமா?
சொல்லுங்க.
இப்ப பர்வதரிசிக்கும் நாரதருக்கும் போட்டி, ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கும்னு. அப்ப என்ன பண்றாங்க, ரெண்டு பேரும் போய் மகாவிஷ்ணத்துல போய் வரம் கேட்கிறாங்க. இப்ப நாரதர் போறாரு, நான் போகின்ற பொழுது அந்த பெண்ணவளுக்கு அழகிய ஆடவனாக தெரியணும். ஆனா பர்வதரிசி வரும்போது என் சுயவரத்துல, இப்போ சுயவரத்துல மண்டபத்துல வரணும்ல, வரும்போது குரங்கு முகமாக தெரியணும். அப்பத்தான் இப்போ உங்க குரங்கு முகமா நீங்க தெரியும் வச்சுங்க, நான் அழகா தெரிஞ்சு என்ன தானே விரும்புவா இப்படின்னு இவர் வரத்தை கேட்கிறாரு, தந்தேனாரு. அப்புறம் அவர் என்ன பண்றாரு, இவருக்கு தெரியாம போய் யாரு பர்வதரிசி நாரதர் வரும்போது குரங்கு முகமாக தெரியும், நான் வரும்போது அழகிய ஆடவனாக தெரியணும் அப்படின்னாரு. ரெண்டு பேருமே வரத்தை வாங்கிட்டு வர்றாங்க. அப்ப பாக்குறா, ரெண்டு பேரையும் பார்க்கும்போது ரெண்டு பேருமே என்ன வர வாங்கியிருக்காங்க, ஒருத்தர் ஒருத்தர் குரங்கு முகமா வரணும் வரத்தை வாங்கியிருக்காங்க. ரெண்டு பேருமே குரங்கு முகமா தெரியுறாங்க.
காரணம் எப்படின்னா, முகரே பாருடா குரங்கு முகமா இருக்கு. இந்த முகத்தை ஸ்ரீமதி கல்யாணம் பண்ணிக்க வான யாரு? பர்வதர் வந்து நாரதரை பார்த்து சொல்ல.
நாரதர் என்ன பண்ணாரு?
அப்ப நாரதர் என்ன பண்றாரு? பர்வதரை பார்த்த உடனே இவன் மூஞ்சிய பாரு, ஓ மூஞ்சி கடா கல்யாணம் பண்ண போறாங்க, என்னத்தான் கல்யாணம் பண்ண போறாங்க.
இப்ப என்ன நல்லா பாக்குறியா?
அப்போ காரணம் எப்படின்னா, கழுதையும் கழுதையும் 3 லட்சம் அவ்வளவுதான், 7 லட்சம் அவ்வளவுதான ஆசீர்வாதம் பண்ணுமா.
காரணம் என்ன அப்படின்னா, அப்ப மகாவிஷ்ணாகப்பட்ட என்ன பண்றாரு, அழகிய வடிவாக வந்து நிக்கிறாரு.
அத போல இருங்க.
காத்துக்கிட்டு இருக்கிறது இவங்க ரெண்டு பேரும். உடனே அவர் வந்தோன்னே அவர் கழுத்துல மாலையை போட்டா கூட்டிட்டு போயிட்டாரு. இப்ப காத்திருந்த இவன் பொண்டாட்டிய.
அப்ப என்ன ஆச்சு? குரங்கு முகமாக போகட்டும்னு சொல்லி வரம் கொடுத்தீங்கல்ல, ஆகையினால் குரங்கு வானர், அதாவது வானரத்தினாலதான் உங்களை வந்து உங்க மனைவியை காப்பாற்ற முடியும், உங்களையும் வந்து காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி அங்க வரம் கொடுத்ததுனாலதான் ராமாயணத்துல அன்று ராமனாக அவதாரம் எடுத்து யாரு சுக்கிரவனோ ஆஞ்சநேய பெருமான் வந்து அதே ராமபிரானுக்கு வந்து பக்கத்துணையாக இருந்து ராமனை வந்து பாதுகாத்தாங்க.
இப்ப நான் என்ன கேட்கிறேன், ராமாயணம் மகாபாரதம் பேசுறீங்க.
நீங்க என்னத்தை கேட்க போறீங்க? சரி,
இந்த ராமாயணம் மகாபாரதம் உருவாக காரணம் என்ன, அடிப்படை என்ன அப்படிங்கிறது தெரியணும். இப்ப இடையில எல்லா விஷயத்தையும் பேசுறீங்க.
அதுதானே இங்க
அடிப்படை என்ன அப்படின்னா,
நிறைய சொல்லுங்க பார்க்கலாம்.
அடிப்படை எப்படின்னு கேட்டீங்கன்னா, வைகுந்தத்துல மகாவிஷ்ணு மகாலட்சுமி இருக்காங்க. அப்ப நாரதருடைய சகோதரர்கள் யாரு? பிரம்மபுத்திரர்கள் ஜனந்தன், சனாதனர், சனத்துக்குமாரர், அப்புறம் யாரு?
சனக்குமாரன். அப்புறம் யாருன்னு நினைக்கிட்ட கேட்குறீங்க? இப்போ நீங்க தானே சொல்றீங்க.
சனந்தர், சனாதனர், சனத்துக்குமாரர், அப்புறம்
அப்புறம்
இப்படி 4 பேரு. இப்ப 4 பேர் என்ன பண்றாங்க?
என்னங்க விடுவேன், தெரிஞ்ச மாதிரியே பேசுறீங்க.
முற்றம் திறந்த முனிவர்கள்.
அப்புறம் அப்படின்னா அடிப்படை கருத்து அப்படின்னா அடிப்படை கருத்து வந்து முழுமையாக தெரியணும்.
இல்ல நீங்க சொல்லணும் இல்ல, ஒரு ஆளை விட்டா நீங்க என்ன சொல்லணும்ல?
நான் ஏன் சொல்லுவேன் இதெல்லாம் சொல்லிவிட்டு அப்புறம் அப்புறம் எல்லாம்
ஜனகர், சனந்தர், சனாதனர், சனத்துக்குமாரர். இப்ப நான் ஒரு ஆளை விட்டு கேட்கணும்னு சொல்லணும்ல. இல்ல உங்ககிட்ட என்ன தெரியுதா? நான் பார்க்கணுமா இல்லையா? அப்ப என்ன பண்றாங்க? 4 பேரும் போறாங்க. இப்ப போகும்போது எப்படின்னா முற்றம் திறந்த முனிவர்கள், ஆடை இல்லாமல். ஏன்னா முற்றம் திறந்தவர்களுக்கு என்ன இருக்கு? அதான் பெண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை, எந்த ஆசையும் விடுத்தவர்கள்.
மூவாசை வெறுக்கப்பட்டவர்
அப்ப நிர்வாணமாக போறாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய யாரு வாயில் காவலாளியாக? விஜயன், ஜெயன் என்று சொல்லக்கூடியவன்.
ஜெயன் விஜயன்.
விஜயன் என்று சொல்லக்கூடிய 2 பேரும் காவலாளியாக இருக்காங்க. இந்த காவிக்கு என்ன பண்றாங்க தெரியுமா? என்னதான் இருந்தாலும் மகாலட்சுமி பெண் இல்லையா? உள்ள இருக்கிறது மகாவிஷ்ணு, மகாலட்சுமியும். இவங்க வாயில் காவலாளி 2 பேர் நிக்கிறாங்க. இவங்க போறக்கூடிய விதம் எப்படி? ஆடை இல்லாமல் நிர்வாணமாக போறாங்க. அப்ப உள்ள போகக்கூடாதுன்னு 2 பேரும் தடுத்து நிறுத்துறாங்க. தடுத்து நிறுத்தினா அவங்களுக்கு முனிவர்கள் கோவம் வந்துடும். கோவம் வந்த உடனே அவங்க சாபம் பலிக்குமா பலிக்காதா? அப்ப என்ன சொல்றாங்க? என்ன சொன்னாங்க? பூலோகத்தில் போய் என்ன மனிதர்களாக பிறக்க கடவாய்.
யார
இந்த 2 பேரையும்,
யார? மகாவிஷ்ணு மகாலட்சுமியும்.
மகாலட்சுமி இல்ல, இந்த முனிவர்கள் அரக்கர்களாக பிறக்க கடவாய் அப்படின்றாங்க.
எத்தனை பேத்த?
யார? 2 பேரையும், விஜயன் ஜெயன் என்று சொல்லக்கூடியவர், விஜயன் என்று சொல்லக்கூடிய சொன்ன உடனே சொல்லிட்டு அவங்க கோவிச்சுக்கிட்டு போயிட்டாங்க.
அய்யன் விஜயன்.
அப்ப இவங்க 2 பேரும் என்ன பண்றாங்கன்னா, முனிவர்கிட்ட சாபம் இல்லையா, பழிக்கும் இல்ல, மகாவிஷ்ணு மகாலட்சுமி போய் வணங்குறாங்க. வணங்கி சொல்றாங்க, இந்த மாதிரி முனிவர்கள் வந்தாங்க, தடுத்து நிறுத்திட்டோம், அதனால எங்களுக்கு சாபம் கொடுத்துறாங்க. இந்த சாபத்திலிருந்து என்ன விடுபட எங்களுக்கு
ஏன்னா உங்களை பார்க்காமல் எங்கனால் இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
அனிதினமும் உங்களோட ஆசீர்வாதம் வேணும், உங்களை பார்க்கணும். இப்படி பார்க்காம எங்கனால் இருக்க முடியாது.
ஆமா,
முனிவராகப்பட்டவர் இப்படி சாபத்தை கொடுத்துட்டாங்களே, இந்த சாப விமோசனம் எப்ப தெரியும், எப்ப தீரும், நாங்க எப்ப உங்களை பார்க்கிறது?
சாப விமோசனம் கொடுக்கணும் அப்படின்னு
அப்ப என்ன சொல்றாரு மகாவிஷ்ணு? 7 அவதாரம் எடுத்து என்னை பார்க்க வரீங்களா, இல்ல 3 அவதாரம் எடுத்து என்ன பார்க்க வரீங்களா? அப்ப என்ன சொன்னார்கள்?
அதாவது 7 அவதாரம் எடுக்கணும் அப்படின்னா எப்படி? எனக்கு நண்பனாக பக்தனாக இருக்கணுமா, இல்லை எனக்கு எதிரியாக இருந்து நான் உங்களை ஆட்கொள்ளட்டுமா? 3 பிறப்பு அப்படின்னு மகாபாரதம், ராமாயணம் இதெல்லாம் உருவானது. சரிங்களா?
ஏன்னா ராவணன், கும்பகர்ணன், அங்கே கம்சன் என்ற சிசுபாலன் இப்படின்னு எடுக்கக்கூடிய காரணம் எப்படின்னா அங்க கொடுத்த வரம் எனக்கு.
சிசுபாலன், இதை யாருமே பேசுறது இல்லை.
ஏன்னா 7 பிறப்பு வேண்டாம், ஆனா 7 பிறப்பு எடுத்து உங்களை நாங்க பிரிஞ்சு நாம இங்க இருக்க முடியாது.
வாழ முடியாது,
3 பிறப்பாக இருக்கணும், அதை உங்களை வந்து சீக்கிரம் வந்து நான் அடையணும்
நீங்க எங்களை வந்து ஆட்கொள்ள வேண்டும் அப்படின்னு அப்படி வரத்தை கொடுத்தாங்க.
அப்படின்னு சொன்னாங்க.
இருந்தாலும் எப்படிப்பட்ட மான் தெரியுமா?
அத போல
எட்டி எட்டி பாக்குதம்மா,
எட்டி எட்டி பாக்குதம்மா,
எட்டி எட்டி பாக்குதம்மா, எட்டி முத்தம் கேக்குதம்மா, கட்டழகு எந்தன் மானம்மா, அடியம்மாடி தொட்டவளம் கொட்டி தானம்மா. ஓ ஆ
ஆ
ஓ
எட்டி
காணுமானல்ல இது கண்ணு இருங்க. யாருக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? நான் என்ன பைத்தியக்காரனா புலம்பிக்கிட்டு இருக்கேன் தனியா? தள்ளி வர சொல்லுங்க.
ஒருவேளை எங்களுக்கு சொல்லிட்டு இருக்கீங்களோ?
தெரியலையே என்ன சோ ஹலோ லவ் சோ. காணில் வாழும் மான்களை போல் காணுமா நல்ல இது கண்ணியமா தவ பண்ணியமா, இது கண்ணியமா தவ பண்ணியமா, இந்த குமரனையே வணங்கி பிழைக்குமானம்மா, இத தந்திரமா இல்ல தந்திரமா. எட்டி எட்டி
எட்டி எட்டி பாக்குதம்மா.
கால நேரம் நெருங்கிக்கிட்டா கணக்கம் பண்ணிக்கணும். சொல்லு உள்ளத்திலே, சொல்லு உள்ளுக்குள்ளே.
ஏய் ஏய் அம்மா, ஏய் அம்மா, ஏய் அம்மா.
கால நேரம் பார்த்தாலே கணக்கு பண்ணிக்கணும். உள்ளத்திலே சொல்லு உள்ளுக்குள்ளே. நம்ம காலத்தோட நேரம் என்று ஒன்னா சேரணும். அத தந்திரமா இல்ல தந்திரமா. எட்டி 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 பாக்குதம்மா. ஏன்னா மானை ஒண்ணு நீங்க பிடிச்செல்லாம் கொடுக்க வேண்டாம். நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ மானை பிடிச்சி கொடுங்க நான் கொண்டுட்டு போறேன்னு. நீங்க மானை மட்டும் உள்ள இருக்குன்னு மட்டும் காட்டுங்க. ஏன்னா ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்தவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. நிறைய இருக்கு. இப்போ ஒரு பொருளை கேட்கறேன்னு வச்சுங்களேன், என்ன சொல்லுவாங்க? இல்லாமல் இருந்தால் கூட இல்லைன்னு சொல்லக்கூடாதா? அதனால ரொம்ப இருக்குங்க, இது இன்னைக்கு ரொம்ப இருக்கு, நாளைக்கு வாங்க, போயிட்டு போயிட்டு நாளைக்கு வாங்க, நீங்க வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இல்லை. அதாவது தேடி வந்த வேடுவரே உள்ள வந்து இருக்குங்க, ஆசைப்பட்டது உள்ள வந்து இருக்குங்க, நீங்க தேடி வந்தது உள்ள வந்து இருக்குங்க இருக்குங்க.
ஏன கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானை ஏறி வைகுந்தத்தை பார்த்தேன்னு சொன்னாங்க. ஏன்னா முட்டாப்பயலுக்கு 300 சொன்னாலும் 8வது இட புத்தின்னு இருக்காங்க.
சரிம்மா, அந்த முட்டாள்னு ஏன் பேர் வந்துச்சு சொல்லுங்க பார்க்கலாம்.
இதுல என்ன விஷயம்? அது நிறைய என்ன பல கருத்து சொல்லலாம். முட்டாள் அப்படிங்கிறது பல கருத்து சொல்லலாம். ஏன்னா ஒரு பெண்ணாகப்பட்டவங்க வந்து ஒரு கர்ப்பிணி ஆகணும் அப்படின்னா அந்த முட்டை நின்னாதான் ஒரு பெண்ணாகப்பட்டவள்
முட்டு நின்னாத்த கர்ப்பம்
கர்ப்பம் தரிக்கும், அதுல இருந்து வரக்கூடியது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, முட்டி பிறக்கிறதுனால் முட்டான்
அது மட்டும் தானே? ஆமா, குழந்தை முட்டுனாத்த
குழந்தை பிரசவமே வரும்.
வரும். ஏன்னா குழந்தை உயிரோடு இருக்குது அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம்
முட்டுனா தான் தெரியும் குழந்தை நல்லா ரொம்ப ஆரோக்கியமா இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தெரியும்.
தெரியும். அதை விட இந்த தேருக்கு வந்து
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, முட்டணும். முட்டணும் அப்படின்னா தலையாகப்பட்டது முட்டி வெளியே வந்தா தான் சுகப்பிரசவம் வரும்.
முட்டி மோதி மண்டையை உடைக்கணும்.
அது நிறைய இருக்குது. அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஏன்னா அவனால கூரை ஏற முடியல, கோழியும் பிடிக்க முடியல, அப்படிப்பட்டவன் போய் நான் வானத்துல போய் வைகுந்தத்தை பார்த்தேன்னு சொன்னா ஏத்துக்க முடியுமா? முடியாத விஷயம். எப்படின்னா ராமாயணம் மகாபாரதம் அடிப்படை கருத்துக்கள் நிறைய விஷயம் இருக்கு. மகாபாரதம் அப்படின்னா மகாபாரதம் யாரால உருவானது அப்படின்னா பெண்ணுனாலதான் மகாபாரதம் உருவானது. ராமாயணம் யாரால உருவானது?
ராமாயணம்
அங்கேயும் பெண்ணுனாலதான். இந்த ராமாயணமும் மகாபாரதமும் உருவாக்கக்கூடிய காரணமே பெண்ணுல இருந்து வந்ததுதான் ராமாயண மகாபாரதம் ஒரு விஷயம். ஏன்னா காத்திருந்தவன் முன்னாடி நேத்து வந்து தூக்கிட்டு போனான்னா ராமாயணத்திலையும் சொல்லலாம். அன்று ராமர் எங்க கொண்டு போய் பஞ்சவடியில கொண்டு போய் சீதையை வச்சு காத்திருந்தாரு. முடிஞ்சதா இல்ல. ராவணன் வந்தா சீதையை பர்ணசாலியோட பேத்தி தூக்கிட்டு போயாச்சு. அப்போ 9 மாதம் வரைக்கும் சீதையை கொண்டு போய் அசோகவனத்துல வச்சு காத்திருந்தாரு. 9 மாதம் கழிச்சுதான் ராமன் சீதையை மீட்டு கொண்டு வந்தார் அயோத்திக்கு. இதுல என்ன அவசியம் அப்படின்னா, இருங்க விடுவர இருங்க, அதைத்தான் நான் சொல்ல வரேன்.
சரி, சீதைய ராவணன் தொட்டானா தொடலையா?
அதான் பர்ணசாலையோட பேத்துட்டு போயிட்டாரு.
சரி,
அப்ப என்ன ஆகுது, சீதையை கொண்டு வந்தாச்சு. கொண்டு வந்து அரண்மனையில வச்சாச்சு அயோத்தியில. ஒருவன் சொல்றான், எவனோ ஒருத்தன் சொன்னானா, நான் என்ன ராமனா, அடுத்தவன் தூக்கிட்டு போன பொம்பளைய நான் கூட்டிட்டு வந்து நான் குடும்பம் வச்சு நடத்தினா நான் ராமனான்னு சொல்லியாச்சு.
கூட்டிட்டு போன பொண்டாட்டியை கொண்டாந்து வீட்டுல.
அப்ப நம்மளை பார்த்து இப்படி சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லி ராமன் என்ன பண்றாரு, சந்தேகம்.